ஒரு வாலிப பையன் வாழ்க்கையில நடந்த சம்பவம். அவன் தினந்தோறும் தேவ சமூகத்துல காலையில காத்திருக்கிறவன், டெய்லி காத்திருப்பான். அப்போ அவனுடைய ஜெப நேரம் வந்து மத்தியானம் ஆபீஸ் அவர்ஸ்ல ஒரு மணி நேரம் கேப் கொடுப்பாங்க. அந்த ஒரு மணி நேரம் அவன் ஜெபம் பண்ணுவான். ஒரு நாள் ஆபீஸ் அவர்ஸ்ல முடிச்சுட்டு ஜெபம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அவன் ஏதோ ஒண்ணு வேலை நடக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பயங்கரமா ஆக்சிடென்ட். ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போயிட்டு அந்த ஜெப நேரம் வருது பன்னிரெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் இவன் அன்கான்சியஸ்ல இருக்கு. இது வந்து நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் டாக்டர் சொன்னது. அந்த பன்னிரெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் அந்த பையன் பக்கத்துல எந்த டாக்டர்ஸும் போகவே முடியல. ஒரு விதமான பிரசன்ஸ், ரூமுக்குள்ளேயே போக முடியல. இவங்களுக்கும் புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க பேசிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது எல்லாம் அந்த பையன் போகணும், ஒரு மாதிரி இருக்குங்க, போக முடியல போக முடியல. கரெக்டா ஒரு மணி தாண்டி போய் பாக்குறாங்க, அவன் ஹீல் ஆயிருக்கான். அவன் ஹீல் ஆயிருக்கான். அப்போ அந்த பையனை கேக்குறாங்க, என்னப்பா நடந்துச்சுன்னு. அந்த பையன் சொன்ன சாட்சி, நீ டெய்லி என்ன பார்க்க பன்னெண்டு மணிக்கு வருவ, இன்னைக்கு உன்னை பார்க்க நான் வந்தேன், நீ வர முடியாதுன்றதுனால. நம்ம தேவன் அப்படிப்பட்டதான ஒரு தேவன், அவ்வளவு சென்சிட்டிவா கூட இருப்பார்.